உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அஸ்ட்ரோ ரவி நேயர்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நாம் பார்க்கக்கூடியது பங்குனி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரோதியுடைய கடைசி மாதம் இந்த பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தில் அதாவதுன்றது துளாராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த பங்குனி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பார்த்தோன்னா நிகழும் மங்களமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில், அதாவது மார்ச் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில், கன்னி ராசியில், கும்ப லக்னத்தில், சூரிய பகவானுடைய திசையில் 159 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பங்குனி மாதம் சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கலைங்க. அப்படி கொடுத்துருந்தா அடா 950 வருஷம் போட்டும் போ, எனக்கு வேண்டாம், நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலம் அப்படி இல்லை, 4 நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அந்த காலகட்டத்துக்கு நம்ம இப்போ வந்துட்டோம் இல்லைங்களா? ஏன்னா பழமொழி சொல்லுவாங்க, அரகரன்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, ஏழவுக்குறவன் தாலி இருக்க போகிறதில்ல. சொல்கிறவங்க வந்து யாரும் வந்து நம்மளை காப்பாற்ற போகிறதில்ல. அப்போ இந்த துலா ராசியில் பிறந்தவங்களும் நம்மளை நாம் தான் காப்பாற்றிக்கணும் இல்லைங்களா? அப்போ இந்த ரிஷப ராசிக்கும் இந்த துலா ராசிக்கும் ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். பொதுவாக திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் மட்டும்தான். இது அந்த காலத்திலேயே பழமொழி சொல்லியிருக்கிறாங்க. கொடுக்குறவர் கூரை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரு சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லுவார். ஒரு மனுஷன் வந்து ஆண்டிய அரசனாக தகுதி யாருக்கு இருக்குன்னா அந்த சுக்கிரனுக்கு மட்டும்தான் உண்டு, சரிங்களா? அவர் பார்த்துட்டாருன்னா, அவர் பார்த்து மனசு வச்சுட்டாருன்னா அது உடனே செயல்படுத்தி விடுவார். அந்த மாதிரி தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. ஆனால் இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் நம்ம ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மீன ராசியில் போய் உச்சம் அடைவாருன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது கன்னி ராசியில் நீச்சம் அடைவார், இன்றைக்கி மீன ராசியில் உச்சம் அடைவார். உச்சத்துக்கும் நீச்சத்துக்கும் என்னங்க வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் அந்த இடத்துல வேலை செய்யாது, வக்கரம் அடைஞ்சால் மட்டும்தான் வேலை செய்வார். அதே மாதிரி உச்சம் அப்படின்னா அதிர்ஷ்டம், நல்லது கொடுக்க போகிறாரு, நமக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட்டாக ஒரு ஆதாயம் சப்போர்ட் பண்ண போகிறாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி இப்போ மீன ராசியில் போய் இன்னைக்கு வந்து என்ன பண்ணிட்டாரு, உச்சம் அடைஞ்சு உட்காந்துட்டாரு உங்கள் ராசிக்கு 6வது வீட்டில்.
ஆறாவது இடம்ன்றது என்ன? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோகஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டார். அப்போ ரோகஸ்தானத்தில் உட்காந்துட்டாருன்னா நல்லதையும் கொடுக்குறாரு, கெட்டதையும் கொடுக்குறாரு. ஆறாம் இடம்ன்றது வந்து அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம் நம்ம சொல்கிறோம். இப்போ நான் சம்பளம் வாங்குறேங்க, மாதம் மாதம் சம்பளம் வாங்கி தான் என் குடும்பத்தை நான் ரன்னிங் பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா குடும்ப கமிட்மெண்ட் ஒன்று இருக்குல்ல, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், வீட்டு வாடகை கட்டணும், இஎம்ஐ கட்டணும், குடும்பத்துக்கு நான் பார்த்துக்கணும். இது எல்லாத்துக்கும் ஆறாம் இடம் அடிமை தொழில். சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால நிச்சயம் இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு சம்பளம் வாங்குறவங்களுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம். ரோகஸ்தானம்னா என்ன? வம்பு, வழக்கு, கடன், கொஞ்சம் கஷ்டம், குழப்பங்கள், இதுதான் ஆறாம் இடம்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம். ஸ்கின் அலர்ஜி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோலுக்கு சம்மந்தப்பட்ட வியாதி, கண் பார்வை வலி, இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கறதுக்கு உண்டான இடமும் இந்த இடம்தான். அப்போ துளாராசியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக பாருங்கள், ஒரு சிலருக்கு நான் சொன்ன மாதிரி தோல் வியாதி, கண் பார்வை, மூட்டு வலி, இது மூணுல கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி அடிமை தொழில் பண்ணுறவங்களுக்கு பாருங்கள், இந்த மாதம் கண்டிப்பாக ஓரளவுக்கு வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். 4 ரூபாய் சம்பாதிக்கலாம், மிச்சப்படுத்தலாம், எதை நினச்சதை ஒரு காரியம் கண்டிப்பாக செய்யலாம், அதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ ரெண்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாம் இடத்துக்கு ஏழாம் இடம், இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். பொதுவாக தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கும், ஏழாம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படின்னா பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறார். நட்பாக உட்காந்துருக்கும் போது கண்டிப்பாக இது வரைக்கும் மற்றவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க, இதுக்கு மேலே யாராவது மற்றவங்களோட உதவி கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு சப்போர்ட் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. அந்த குரு பகவான் போய் 8ல் உட்காந்துட்டார். அஷ்டம குருவாக உட்காந்துட்டார். பழமொழி சொல்லுவாங்க, அஷ்டம குருவில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். சரிங்களா? கிட்டத்தட்ட நம்ம இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, நமக்கு நமக்கு தான் வாழும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அஷ்டம குரு 10 மாத அளவில் பார்த்தீங்கன்னா இந்த துளாராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை. மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக இருக்குது. தங்கம் இருந்தால் தவிட்டு பொடி, மாணிக்கம் இருந்தால் மத்திய செலவு, வெள்ளி வந்தால் விரையும். சம்பாதிக்கிறோம், ஆனால் இந்த கை வாங்குகிறோம், எப்படி போகுதுன்னு தெரியல. சரிங்களா? கறக்கிறது காப்படி, உதைக்கிறது பல்லு போகிற மாதிரி. என்னைக்கு உங்களுக்கு இந்த அஷ்டமத்து குரு உக்காந்தாரோ, ஏன்னா இந்த அஷ்டம குரு பார்த்த காலம் 10 மாதமாக நிறைய பேருக்கு வேலையில் பறி போயிருக்கும், சம்பளம் உயரவில்லை, ப்ரமோஷன் இல்லை, 4 காசு மிச்சம் இல்லை, கடன் வாங்கி குடும்பத்தை நடத்தக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துட்டோம். அப்போ இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சரி இதோ இந்த மாதமாவது நல்லா இருக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய காலத்தில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. எப்போ? சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். ஏன்னா இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி. தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா கரெக்டான்றது வந்து பார்த்தோன்னா இந்த பங்குனி மாதம் 15ஆம் தேதி. அப்போ பங்குனி 15க்கு மேலே ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்றதுல மாற்றம் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் பாவகத்துக்கும் 5ஆம் பாவகத்துக்கும் மாதிரஸ்தான சுகஸ்தானத்துக்கும் 5ஆம் இடம் வந்து புத்திரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சனி தான். அந்த சனி பகவான் போய் 5ஆம் இடத்துல ஆட்சியை உட்காந்துட்டார். அப்போ 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறவர் வந்து 5ஆம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலே உட்காந்துட்டாருன்னா குழந்தை பாக்கியம் நல்லாயிருக்கும். கல்யாணம் 5 வருஷம் ஆச்சுங்க, ஏன் ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க, இன்னும் எனக்கு குழந்தை இல்லை, இல்லை ஆசைக்கு பெண் இருக்குது, என் வம்சத்தை ஆள்றதுக்கு ஆண் இல்லை, இல்லை ஆள்றதுக்கு ஆண் இருக்குது, எனக்கு ஆசைக்கு பெண் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு ஆண் இருந்தும் பெண் இருந்து ஆண் இல்லை, சிலருக்கு ரெண்டுமே புத்திர பாக்கியம் கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில். ஏன்னா பொது பலனை சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுறோம், ராசி வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். ஆனால் ஜாதகம் நம்ம பார்க்கும்போது ராசி வச்சு பலனை சொல்கிறதில்ல, லக்னத்தை வச்சு பலனை சொல்கிறோம். சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா லக்னத்தை அடிப்படையாக பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு 5வது வீடு எந்த வீடு, அந்த வீட்டுக்கு அதிபதி யார், அவர் எங்கே இருக்கிறார், முதல்ல அது பாருங்கள். ரெண்டாவது 5வது வீட்டில் ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திரதோஷம், சனியோ குருவோ இருந்தால் தாமதப்படுத்துவார். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா பலனில் நல்லா தான் இருக்குது, புத்திர பாக்கியம் பெருகிறதுக்கு கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு உங்களுக்கு. சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த 15 தேதிக்குள்ளார, ஏன்னா 15ஆம் தேதிக்கு மேலே தான் சனி வந்து 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார் இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புத்திர இருக்குது. 15 பார்த்தீங்கன்னா அதர் 6ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு 15 தேதிக்கு மேலே நல்லா இருக்குதுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக செய்ய பர்மனண்ட் ஆகலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக செய்கிறேன், எனக்கு வந்து கரெக்டாக சம்பளம் உயரவில்லை, ப்ரமோஷன் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்மளோட தரம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நமக்கு முன்னே சொன்ன மாதிரி தான் இந்த வருஷத்தில் முக்கியமாக 3 கிரக பயிற்சி ஆகுது. அதாவது பங்குனி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மார்ச் 29 சனி பயிற்சி, 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. 15 நாள் பாக்கியம் சப்போர்ட் பண்ணுறாரு, 15 நாள் தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? அடுத்தது மே மாதம் 14ஆம் தேதி குரு பயிற்சி. அந்த குரு பயிற்சி ஆகும்போது இன்னும் உங்கள் ராசிக்கு சூப்பராக இருக்கும். காரணம் என்னென்னா, அதாவது சனி வந்து இடத்துக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். அப்போ சனி வந்து 3, 7, 10ஆம் இடம் பார்ப்பார். அப்போ உங்கள் ராசி பார்க்குறாரா? கிடையாது. ஏன்னா குரு பார்க்குறாரு.
ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறவர் 5ஆம் இடமா பார்த்தா உங்கள் துளாராசி தான் பார்க்குறாரு. 7ஆம் இடமா பார்த்தா சொந்த வீட்டை தனுசு ராசி பார்க்குறாரு. 9வது வீடுன்னு சொல்லக்கூடியது கும்பராசி பார்க்குறாரு. அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதுதான் குரு இருக்கும் இடத்துக்கும் நல்லது பண்ணுவார், பார்க்கும் இடத்துக்கும் பலன் நல்லது பண்ணுவார். அப்போ குரு வந்து 5ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதுதான் குரு பார்வைப்பட்டால் கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு இது வரைக்கும் எப்படியோ, ஏன்னா வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னே சொன்ன மாதிரி குரு 8ல் வந்து உட்காந்ததுலேருந்து அஷ்டம குருவை பார்த்த காலம் 10 மாதமாக சரியில்லை. எப்படி வாழ்ந்துட்டு இருந்திருக்கீங்க? பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணலை, பழக்கம் படாத பாதையில் பயணம் பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஏன்னா பழக்கப்படாத பாதையில் பயணம் பண்ணீங்கன்னா அந்த பாதை கொஞ்சம் கடுசாக தான் இருக்கும், குண்டு குழியுமாக தான் இருக்கும், நமக்கு தெரியாது, கொஞ்சம் பொறுமையாக தான் போய் ஆகணும். அதே பழக்கப்பட்ட பாதையில் போனீங்கன்னா வந்துடலாம். ஏன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது எப்போ உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மார்ச் 29க்கு சனி பெயர்ச்சி உங்களுக்கு 15 நாள் நான் முன்னே சொன்ன மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கும் 15 நாள் தொழிலுக்கு நல்லது பண்ணுவார். மே மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே பார்த்தா குரு பார்வைப்படும் போது எல்லாமே நல்லாயிருக்கும். திருமண தடை இருந்தாலும் விலகும், குழந்தை பாக்கியம் நல்லாயிருக்கும், கடன் பிரச்சனை இருந்தால் வெளியில் வரலாம், படிப்பு நல்லாயிருக்கும். மெயினாக இந்த உடல் உபாதிகள் கொஞ்சம் சரியாகும். ஏன்னா அதுக்கு தான் சொல்லுவாங்க குரு பார்வைப்பட்டால் கோடி புண்ணியம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு காலகட்டம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் 6ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிட்டார். அப்போ நீச்சம் அடைஞ்சவர் எப்படின்னா இந்த பங்குனி மாதம் 2ஆம் தேதி அன்னைக்கு வக்கரம் அடைகிறார் புதன் பகவான். அப்போ வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுவார்னா நிறைய பேருக்கு படிப்பில் குழப்பம் கொடுத்துருவார். படித்தாலும் மைண்டில் உட்காராது, படிக்கிறோம் மைண்டில் ஏறல, என்ன படிச்சது தெரியல, ஏன்னா அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் அவரும் போய் 6ஆம் இடத்துலேயே உட்காந்துட்டார். அப்போ லாபஸ்தானத்துக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் இடத்துல உட்காந்துட்டாரு. பார்த்துட்டீங்கன்னா 9ஆம் இடத்துக்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதி புதன் பகவானும் போய் கரெக்டாக மீன ராசியில் உட்காந்துட்டாரு. இந்த ரெண்டு கிரகம் சூரியனும் புதனும் ஒன்றா சேர்ந்ததுனால புதன் ஆதித்ய யோகம் அங்கே ஏற்படுது. அப்படி ஏற்படும் போது என்ன ஆகுது? நிச்சயமாக உங்களுடைய கனவுகள் கொஞ்சம் நனவாகிறதுக்கு வாய்ப்புண்டு. குழப்பங்களும் கொடுப்பார், குழப்பத்தோடு சேர்த்து ஓரளவுக்கு நல்ல பலன்களையும் கொடுத்துருவார். சரிங்களா? என்ன இது வரைக்கும் எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற இடத்துல இருக்கிறீங்க இந்த 10 மாதமாக. சம்பாதிக்கலைன்னா சம்பாதிக்கலன்னு நம்ம சொல்லலாம், சம்பாதிக்கலாம், ஆனால் வர தெரியுது போகிறது தெரியல. நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா குடும்பத்தில் எல்லாம் இருந்தும் பழம்னு சொல்லுவாங்க, கண் இருந்தும் குருடன் போல, காது இருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஊமையான வாழ்க்கை, கால் கை இருந்தும் ஒரு முடவன் வாழ்க்கை, நிம்மதியில்லாத வாழ்க்கை, நிரந்தரமில்லாத பொழப்பு, பத்தும் தெரிஞ்சு பைத்தியக்கார வாழ்க்கை. எப்படி பார்த்தாலுமே இன்றைக்கி இந்த துளாராசிக்காரங்களுக்கு எல்லா திறமையும் இருந்தும் எல்லா டேலண்ட், ஆனால் வாழ முடியல வளர முடியலன்றது புலம்புறதுக்கு காரணம் இந்த 10 மாதமாக குரு அஷ்டம குருமாக வந்ததுனால தான். இது எல்லாமே மாறப்போகுது. அடுத்தடுத்தது உங்களுக்கு இந்த கிரக பயிற்சியெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுவார், நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா?
சரி நேயர்களே, ஏன்னா இது முழு இது வந்து ஒரு பொது பலனை தான். சுய போட்டு பாருங்க. அதே மாதிரி ஏன்னா நம்ம பலன் சொல்கிறோம், அது சுய ஜாதகம் போது என்ன பண்ணுறோம் சொல்கிறோம் இல்லைங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கக்கூடிய காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சொல்ல வரேன்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.